Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் எம்பி sasikanth senthil அவர்கள் தொடர் உண்ணாவிரதம் வந்து இருக்காரு. அதே போல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களா உண்ணாவிரதம் இருக்காரு. அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளிலே அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையிலும் வந்து அனுமதிக்கப்பட்டாரு. அதை தொடர்ந்து மருத்துவர் ஆலோசனைப்படி மறுபடியும் வந்து உண்ணாவிரதத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அவர் ஏன் தொடர் உண்ணாவிரதம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். sasikanth senthil அவர்கள் திருவள்ளூர் எம்பியா இருக்காரு, எல்லாருக்குமே தெரியும். அதே போல தமிழ்நாட்டிற்கு பல நிதிகளை வந்து மத்திய அரசு கொடுக்கவே இல்லை. சரி இருந்தாலும் சரி அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா எல்லாருமே இருந்தாலும் SSA அப்படின்ற ஒரு நிதி, அதாவது அது வந்து மாணவர்களுக்கான ஒரு நிதி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த SSA நிதி வந்து மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்கணும், நீங்க கொடுக்கலன்னா நான் தொடர் உண்ணாவிரதம் இருப்பேன்னு சொல்லிட்டு sasikanth senthil அவர்கள் தொடர்ந்து வந்து உண்ணாவிரதத்துல வந்து ஈடுபட்டிருக்காரு. அதை தொடர்ந்து நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க, ஆதரவும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல பிரகாஷ் ராஜா சசிகாந்த் அவர்களுக்கு வந்து ஆதரவும் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மாதிரி நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு இருக்கு. இருந்தாலும் அவர் போராடக்கூடிய இடம் அது இல்லை. அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல அவருடைய எம்பி அலுவலகத்தில் தான் அவர் வந்து உண்ணாவிரதம் இருக்காரு. இருந்தாலும் போராடக்கூடிய இடம் அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து நடந்து கொண்டு இருந்தது. இப்போ இருபத்தோராம் தேதி தான் நாடாளுமன்ற கூட்டத்தொடரே முடிஞ்சுது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா sasikanth senthil அவர்கள் நாடாளுமன்றத்திலேயே வந்து கோரிக்கை வச்சிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மத்திய அரசு கல்வி மந்திரியை பார்த்து ஒரு கோரிக்கையாவது வச்சிருக்கலாம். ஏங்க நீங்க வந்து பார்த்தாங்க அப்படின்னா நீங்க நிதி கொடுக்கலன்னா தொடர் உண்ணாவிரதம் நாங்கள் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். அதெல்லாம் எந்த ஒரு முன்னெச்சரிக்கையுமே இல்லாம SSA கல்வி நிதி நிறுத்திட்டாங்க, நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து திடீர்னு வந்து இருக்கிறதுனால தான் பல கேள்விகள் வந்து எழப்படுது. அதே போல வந்து பார்த்தோம்னா தொடர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டு இருந்தது. அப்ப கூடமே இவர் வந்து பார்த்தோம்னா டெல்லியிலேயே வந்து போராடி இருக்கலாமே, எதுக்கு வந்து இவர் இங்க திருவள்ளூர்ல வந்து போராடுறாரு? ஏன்னா டெல்லியில SSA நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு போராடி இருந்தா இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கவனம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. இருந்தாலும் தமிழகத்திற்கு நிறைய நிதி வந்து மத்திய அரசு கொடுக்கவே இல்லை. ஆனா இந்த SSA நிதியை மட்டும் தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு sasikanth senthil அவர்கள் வந்து தொடர் வந்து அந்த உண்ணாவிரதமும் வந்து இருந்துட்டு இருக்காரு. இவருடைய உண்ணாவிரதம் இன்னும் எத்தனை நாள் தொடரும் என்று தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து சசிகாந்த் அவர்கள் வந்து சொல்றாங்க, சார் போதும், கண்டிப்பாக வந்து இதே வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் டெல்லிக்கு, நீங்கள் வந்து இந்த உண்ணாவிரதத்தை முடிக்கிறதே வந்து நல்லது, ஏன்னா உங்களுடைய உடல் பாதிப்பும் வந்து அடங்கியிருக்கு அப்படின்ற விஷயங்களை நிறைய பேர் வந்து தெரிவிக்கிறாங்க. இன்னும் அதாவது இன்னைக்கு கிட்டத்தட்ட மூன்றாவது நாளாக வந்து உண்ணாவிரதம் இருக்காரு. இன்னும் எத்தனை நாள் இருப்பாருன்னு சொல்லிட்டு தெரியல. இல்லை எல்லாருடைய கோரிக்கைகளையும் ஏற்று உண்ணாவிரதத்தை முடிப்பாரா என்னன்னு சொல்லிட்டும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். ஆனால் sasikanth senthil அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு பலரும் வந்து பாராட்டிட்டு இருக்காங்க.
ஆனால் அவர் இங்கே போராடுறதோட டெல்லியில் போயிட்டு போராடிட்டு இருந்தார் அப்படின்னா மத்திய அரசுக்கு இன்னமும் வந்து அவர் கவனம் பெற்றிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். S S A நிதி, அதாவது இவர் தொடர் உண்ணாவிரதத்தினால தமிழ்நாட்டுக்கு வர S S A நிதி கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.